தான் தனிப்பட்ட ரீதியில இருக்கையோ தான் தனிப்பட்ட சில கருத்துக்களை சொல்லிக்கையோ அவர் தன் கருத்தை தன் இயல்பான சுபாவங்களை அவர் வெளிப்படுத்துறார். உண்மையிலேயே நாங்க எதை விமர்சிக்கணும்னு சொன்னா, பாராளுமன்றத்துல போய் புட்டை விற்கிற கதையையும் பைத்தங்காய் கதையையும் கத்தரிக்காய் குழம்பையும் கதைக்கிறது தான் காமெடி உண்மையாவே. ஏனண்டா மக்களுக்கு இப்ப இருக்கிற பிரச்சனை எங்கட புட்டை பற்றி கதைக்கிற பிரச்சனை இல்லை தானே. மக்களுக்கு இருக்கிற பிரச்சனை வந்து என்னன்னு சொன்னா, மக்களுக்கு தேவையான விஷயத்தை தான் அங்க போய் கதைக்கணும். இப்போ ஒரு சிங்கள உதாரணம் உதாரணத்துக்கு சொல்றேன், நீங்கள் முக்கியமான விஷயங்கள் இருந்தால் யாரும் கதைங்கோ. மக்களுக்கு இப்ப பிரச்சனை எங்கட புட்டை பற்றி ஒருத்தர் பிள்ளையா கதைச்சதுன்றது பிரச்சனை இல்லை. மக்களுக்கு இப்ப பிரச்சனை என்னன்னு சொன்னா, எங்கட அடிப்படை வாழ்வாதாரம் அடிப்படை பிரச்சனைகளுக்கு தீர்வு காணணும்ன்றதுதான் மக்களுக்கு பிரச்சனை. அப்ப எது தேவையோ அது தேவையில்லாம கதைச்சு போட்டு அது ஏதோ தேவையான கதை மாதிரி நிரூபிக்கிறது வந்து அது அதுதான் காமெடி. இப்போ டாக்டர் அர்ச்சுனா பாராளுமன்றத்துல தான் அரசியல் பயணத்தை தொடங்க யாரை வச்சு அரசியலை நான் முன்வைக்கிறேன், ஆற்ற பாதையில போறேன்றதை சரியா சிங்களவர்களுக்கும் சிங்கள ஊடகங்களுக்கும் சிங்கள மக்களுக்கும் தன்னுடைய முதலாவது உரையிலேயே தெளிவா சொல்லியிருக்கிறார். இருந்தால் தலைவன், இல்லை என்றால் இறைவன், அவரைத்தான் நான் பின்பற்றி அரசியல் செய்ய போறேன், அவரை வச்சு அரசியல் செய்ய போறேன்னு சொல்லல, அவற்றை பாதையில நான் அரசியல் செய்ய போறேன்னு தான் சொல்லியிருக்கிறார். இவ்வளவு காலமும் அவரை வச்சு அரசியல் செய்தாக்கள்லாம் இருக்கணும், செய்து கொண்டிருக்கணும். ஆனா அவர் சொல்லியிருக்கிறார், எந்த அரசியல் அவர் என்ன நோக்கத்துக்காக போராட ஆரம்பிச்சாரோ அது அதுதான். அதை அதுக்கு பிறகு அவர் போய் அங்க அலட்டி கொண்டோ அல்லது அது அப்படி கதைச்சு கொண்டு இருக்கல. அப்ப எப்பயுமே நாங்கள் ஒரு தெளிவான சிந்தனை உள்ள ஆட்களா இருக்கணும். எதையுமே விமர்சிச்சு எங்கட எங்கட மக்கள் பழகிடணும். எதை எடுத்தாலும் விமர்சிக்கிறது, அதுக்குள்ள இருக்கிற ஒரு கருப்பொருளை பற்றி யோசிக்கிறது இல்லை, அவர் என்னதை சொல்ல வாரார்ன்ற விஷயத்தை யோசிக்கிறது இல்லை. இப்ப நாங்கள் ஏன் இப்படி பின்னடைஞ்ச சமுதாயமா போய்கொண்டிருக்கிறோம்னு சொன்னா, அர்ச்சுனா இல்லை யாரா இருந்தாலும் ஒரு விஷயத்தை நாங்க சொல்ல வருகிறோம்னு சொன்னா அவர் கொண்டு வர கருத்து என்ன, அவர் சொல்ல வர விஷயம் என்ன, அதைத்தான் நாங்க யோசிக்கணுமே ஒழிய. இன்றைக்கு பாருங்க, அந்த மலரக்காம் வந்து வடிவ விளங்கப்படுத்தி இருந்தா அனுரகுமார திசநாயக்கா தான் இந்த வல்வெட்டி துறைக்கு வந்த விஷயத்தை சரியா செய்துட்டு போயிருக்கார். எப்படி என்று சொன்னா, இன்றைக்கு சர்வதேசத்துல கூட எங்கட மக்கள் போய் கதைக்க இல்லாத அளவுக்கு ஒரு புகைப்படம், பேசும் புகைப்படமா ஒரு புகைப்படத்தை எடுத்து இன்றைக்கு சமூக வலைத்தளங்கள்லையும் விட்டுட்டு போயிருக்கார். அப்படின்னு சொன்னா, அன்றைக்கு அவரை ஆதரிச்சவ இன்றைக்கு என்ன ஏற்றுக்கொண்டிருக்கணும். அந்த அளவுக்கு நான் தமிழ் மக்கள்ற மனசுல இடம் பிடிச்சிருக்கிறேன் என்றதை வந்து அந்த சர்வதேசத்தை பற்றி கதைக்க வந்த அந்த அண்ணாக்கு சொல்லணும். ஒரு சரியான தலைவன் அங்க இருந்திருந்தா ராமலிங்கம் சந்திரசேகரோ அல்லது இளங்குமரனோ அல்லது அந்த ரஜீவன் என்றவரோ இருந்திருந்தா இப்படி ஒரு செயற்பாட்டுக்கு தமிழ் உணர்வு உள்ளவர்கள், எங்கட தலைமைகளை நேசிக்கிறவங்க இருந்திருந்தா இப்படி ஒரு செயற்பாட்டை, இப்படி ஒரு விஷயத்தை தங்கட கட்சி பேஸ்புக்குகள்லையும் தங்கட இணையதளங்கள்லையும் தங்கட யூடியூப்புகள்லையும் அனுமதிச்சிருக்க கூடாது. இது வந்து சிங்கள சிங்கள அரசாங்கத்தின் கைக்கூலிகள் நாங்கள் என்றதை அவ வெளிப்படையாக காட்டியிருக்கணும். அதை விட இந்த ஜனாதிபதியும் வந்து வெளியில கண் துடைக்கிறதுக்கான வேலையை நீட்டா செய்துட்டு போயிருக்கிறார். அதைத்தான் நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், ஒரு பொய்யை சொன்னாலும் அதை நம்புற மாதிரி நாங்கள் சொல்லணும், அதை சரியா செய்யணும், பிடிபடாத மாதிரி செய்யணும். அதை அவர் வடிவா செய்து போட்டு போயிருக்கிறார். என்று சொன்னால் எல்லாரையும் கூப்பிட்டு முக்கியமான இடத்தை தெரிவு செய்து, நான் இவர் வர்றதுக்கு முதலே நான் விமர்சிச்சேன் நான் இதை. ஏன்னு சொன்னால் ஜனாதிபதி எவ்வளவோ வசதி வாய்ந்த இடங்கள் இருக்கு, யாழ்ப்பாணம் துரையப்பா ஸ்டேடியத்தில் எவ்வளவோ மக்கள் இருக்கலாம், அதுக்கு முன்னுக்கு இருக்கு இந்த நிகழ்ச்சிகள் வைக்கிறதுக்குரிய மண்ட கிரவுண்ட் இருக்கு, எவ்வளவோ இடங்கள் இருக்கு. ஆனா வல்வெட்டித்துறை கடற்கரையில அப்படி ஒரு இடத்துல அவர் தெரிவு செய்கிறார் இன்றைக்கு அவேண்ட அரசியலைங்கிற மக்கள் புரிஞ்சு கொள்ளணும். அப்ப இன்னும் நாங்கள் முட்டாள்களா இருந்து இன்னும் நாங்கள் கண்மூடித்தனமா இந்த சிங்கள அரசாங்கத்தை நம்பிக்கொண்டு இருப்போமா இருந்தா அது வந்து எங்கட தலையில நாங்க மண்ணள்ளி போடுறதுக்கு சமன். நாங்க ஏதோ ஒரு பெரிய விஷயத்தை நாங்க இழக்க போறோம்ன்றதுதான் உண்மை. இழந்துட்டோம், இழக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இப்ப நாங்க கேட்கிற எங்கட கேள்வித்தன்மையை நாங்க இழக்க போறோம். ஏன்னு சொன்னா இனி வந்து உலக நாடுகள் எப்படி கேட்குமென்னு சொன்னா, நீங்க அந்த ஜனாதிபதியை நீங்க ஆதரிச்சிருக்கிறீங்க, உங்களோட மக்கள் அவருக்கு சரியான வரவேற்பை கொடுக்குறாங்க. இன்றைக்கு போய் ஒரு தமிழ் எம்பியோ தமிழ் பிரதிநிதிகளோ போய் சர்வதேசங்கள்ல கதைக்காத அளவுக்கு எங்களோட மக்கள் ஒரு தவறான வேலையை செய்திட்டோம். ஏன்னு சொன்னா அவங்க கேட்பாங்க, உங்களோட மக்கள் இவ்வளவு ஆதரவை இந்த ஜனாதிபதிக்கு கொடுத்துருக்குறாங்க, இவ்வளவு ஆதரவை இந்த கட்சிக்கு கொடுத்துருக்குறாங்க, சிங்கள கட்சின்னு தெரிஞ்சு கொடுத்துருக்குறாங்க. அதை விட எங்க உங்களோட போராட்டம் ஆரம்பிச்சதோ, எங்க உங்களோட தலைவர் உருவானாரோ அந்த இடத்திலேயே அவர் ஆதரிச்சிருக்கிறாங்க. இப்படித்தான் வரப்போகுது அரசியல். இந்த அரசியலை நாங்க சரியா விளங்கிக் கொள்ளணும். மஹிந்த ராஜபக்சவோ ரணிலோ அவைகள் செய்ததை விட பயங்கரமான ஒரு ஆபத்துக்குள்ளதான் இன்றைக்கு எங்களோட தமிழ் சமூகம் சிக்கி இருக்கு. டாக்டர் அர்ச்சுனா ஆரம்பத்திலேயே சொன்னவர், இவங்க வந்து எங்கட தமிழ் தேசியத்தை பெற்றுத்தர்றதுக்கு சிங்கள ஜனாதிபதியோ சிங்கள அரசியல்வாதிகளோ கடைசி வந்து முயற்சி செய்ய முடியாது. அதை தெளிவாக எங்கட தமிழ் மக்கள் புரிஞ்சு கொள்ளணும். அவைகள் எங்கட தமிழ் தேசியத்தை பெற்று தந்தா, ஏன் இந்த விகார பிரச்சனையை பற்றி காய்ச்சி கொண்டிருக்கிறோம், இந்த விகாரைய அனுரகுமார திசநாயக்கா உடைப்பாரா இருந்தா அவருடைய அரசியல் வாழ்க்கை சிங்கள பிரதேசங்கள்ல முற்றுப்புள்ளி வைக்கப்படும்.
அதை நாங்கள் தெளிவாக விளங்கி கொள்ளணும். அப்போ இந்த கயேந்திரகுமார் இப்படியான ஆக்கள் ஏமாத்து விஷயங்களை இதுலேயே நாங்கள் புரிஞ்சு கொள்ளணும். அவங்களுக்கெல்லாம் தெரியும் இது நடக்காதுண்டு தெரிஞ்சு கொண்டும் மக்களை பலிக்கிடாயாக்குற வேலையை தான் காலங்காலமாக செய்கிறாங்க. நான் என்ன சொல்ல வரேன்டா, மக்கள் விழிப்படைஞ்சிட்டா மக்களை யாரும் ஏமாற்ற முடியாது. இப்போ கடந்த காலங்கள்லையும் இப்படித்தான் டாக்டர் அர்ச்சுனா பற்றி எல்லாருமே விமர்சிச்சு கொண்டிருந்தவர். இந்த மில்கன்னு சொல்லி ஒரு ஆள் வந்து கதைச்சவர், அவர் அவர் வந்து கேட்கிறார், சாவச்சேரியில நீங்க டாக்டர் அர்ச்சுனாவுக்கு பக்கத்துல நிக்கிறீங்கண்டு. சாவச்சேரியில டாக்டர் அர்ச்சுனாவுக்கு பக்கத்துல இருந்தவங்களே அவரை விமர்சிச்சவங்கள அவருக்கு ஒரு சீட்டும் கிடைக்காது, அவர் ஒரு காமெடி பீஸ், இப்படி எல்லாம் நீங்க நகைச்சுவையா கதைச்சவர். ஆனா இருபத்தேழாயிரம் மக்கள் வந்து அவருக்கு வாக்களிச்சு தான் அவர் இன்றைக்கு பாராளுமன்றம் போயிருக்கிறான்றதை நாங்க மறந்துடக்கூடாது. இன்றைக்கும் மக்கள் அடி மனசுல அவர் இடம் பிடிச்சு அவங்க எல்லாருமே சிந்திச்சு கொண்டிருக்கிறாங்க, ஒவ்வொரு செயற்பாடுகளையும் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. அப்ப எல்லாருமே சேர்ந்து ஒரு விஷயத்தை செய்யக்க அது வந்து பெரிய ஒரு சப்போர்ட்டை கொடுக்கும் நாளைக்கு எங்கட மக்களுக்குரிய தீர்வுகள் கிடைக்கிறதுக்கு. நாங்க யோசிக்கணும், டாக்டர் அர்ச்சுனா இன்றைக்கு பாராளுமன்றத்திலேயே இவ்வளவு விஷயங்களை வெளிப்படையா கதைக்கிறார், நாளைக்கு சர்வதேசத்துக்கு போனா அவருடைய பேச்சு எப்படி இருக்கும், அவருடைய செயற்பாடுகள் எப்படி இருக்கும், அவருடைய கதை எப்படி இருக்கும், அவருடைய ஒவ்வொரு நகர்வுமே நிரந்தரமான தீர்வை நோக்கினதா தான் இருக்கு. அடிப்படையில இருந்து அவர் சரியா செய்து கொண்டு வரார். நாங்க அரசியல் தெரியாத அவருக்குன்னு சொல்றோம், ஆனா அவருடைய நகர்வுகளை பார்க்க எத்தனையோ வருடத்துக்கு முன்பதாக அரசியல் செய்த ஒரு ஆளுடைய நகர்வு போலதான் அவருடைய நகர்வு இருக்கு. நீங்க ஆழமா அதை யோசிச்சு அவற்றை செயற்பாடுகளை நீங்க பார்த்தீங்களா இருந்தா எல்லா விஷயத்திலையும் அவர் காமெடி பண்றார், அவர் ஜோக் அடிக்கிறார், அவர் இப்படி கதையை விடுறாருன்றெல்லாம் நாங்க சொல்றோம். ஆனா அதுலயும் சரியான அரசியல் இருக்கு, அதுலயும் ஒரு தெளிவு இருக்கு. அவர் வந்து அப்படி எல்லாரும் ஒரு ஒரு டாக்டர் அவரை இப்படி எல்லாரும் இழிவுபடுத்துறதை அவர் விரும்ப மாட்டார், அப்படி ஒரு தேவையும் அவருக்கு இல்லை. ஆனா அவர் வந்து உண்மையா மக்களுக்கு நான் வாழ்ந்து காட்டணும், ஒரு மனிதனா நான் எப்படி இருக்கிறேன், ஒரு அரசியல்வாதியா நான் எப்படி இருக்கிறேன், ஒரு குடும்பஸ்தனா நான் எப்படி இருக்கிறேன், எல்லாத்தையுமே அவர் சரியா செய்திருக்கிறார். அப்ப அதால நாங்க மக்கள்லாம் இனி இல்லைன்ற தெளிவா இருக்கணும். இந்த நாங்க இப்ப தமிழ் தேசிய அரசியல்வாதிகளை நாங்க எப்பயும் அவைய வ- வச்சு செய்யலாம், பார்த்து கொள்ளலாம். ஆனா இந்த சிங்கள அரசாங்கத்துக்கு எங்களை நாங்க விட்டுட்டோம்னு சொன்னா நாளைக்கு நாங்க எதுவுமே கதைக்க இல்லாத நிலைமை போயிடும். மற்றது இவங்களெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை இப்போதைக்கு எங்களுக்கு. ஏன்னு சொன்னா இவைய மக்கள் புரிஞ்சு கொண்டுட்டினோம். ஆனா நாங்க புரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம், இந்த என்பிபி கட்சின்றது வந்து நான் முதலே சொன்ன, நான் விஷ ஊசிய எங்களுக்கு தெரியாமலே எங்களுக்கு ஏத்தி கொண்டு இருக்கு. நான் சொன்னேன், ஒரு சுடுதண்ணிய சுடுதண்ணியை கொதிக்க வச்சுட்டு அந்த சுடுதண்ணிக்க தூக்கி எங்களை போட்டால் நாங்கள் விழிப்படைஞ்சிருவோம். ஆனால் எங்களை பச்சை தண்ணிக்க போட்டுட்டு தண்ணியை சூடாக்குற வேலையை தான் இந்த என்பிபி அரசாங்கம் செய்து கொண்டிருக்கு. அந்த சூட்டுக்கு பழக்கப்பட்டு பழக்கப்பட்டு ஒரு நாளில் அந்த டிகிரி கூடி நாங்கள் இறந்துருவோம். அதுக்கு பிறகு எங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது.
இப்ப மஹிந்த ராஜபக்சவோ ரணிலோ அவன் வந்து சுடுதண்ணிக்க தூக்கி போடுற வேலையை செய்தவன் மக்கள் விழிப்படைஞ்சிருவினம், அவை எதிர்த்துட்டினம். ஆனா இந்த என்பிபி அரசாங்கத்திட்ட தமிழ் மக்கள் விழிப்பா இருக்கணும். இவங்கள் வந்து லைட்டா எங்களை சூடாக்கி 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 எங்களுக்கு விஷ ஊசியை போட்டு கொஞ்சம் கொஞ்சமா மருந்தை தந்து எங்களை முற்றாக அழிக்கிற ஒரு செயற்பாட்டை தான் இந்த என்பிபி அரசாங்கம் செய்யுது. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதுக்கு உதவி செய்யணும் யாருன்னு சொன்னா இளங்குமரன், அதை விட இந்த சந்திரசேகரன் ஐயா, அவர் ஒரு பெரிய மனுஷன். அவரோட கதைகளும் கருத்துக்களையும் பார்க்க உண்மையாவே வேடிக்கையா இருக்கு. அவர் சொல்ற விஷயங்களை பார்க்க உண்மையாவே ஒரு பெரிய மனுஷன் தமிழ் மக்கள் மீது சமநிலையா அல்லது தமிழ் மக்களை நேசிக்கிற ஒரு ஆள் என்று சொல்ற அந்த பொய்யை உண்மையாவே பார்க்க வேடிக்கையா இருக்கு. எவ்வளவுக்கு மக்களை ஏமாத்தலாம், மக்கள் முட்டாள்கள் என்று அவன் மனசுல அவன் நினைச்சு கொண்டிருக்கிறான். அதை நாங்க சிந்திக்கணும். அவன் ஒவ்வொரு நகர்வுகளும் இன்றைக்கு நாங்க யோசிச்சு பாருங்க. ஒரு ஆளுங்கட்சியை சேர்ந்த ஒருத்தர் இளங்குமரன் போய் இந்த வேலை இல்லாத பட்டதாரிகளோட கதைச்சிருக்கிறார். இதே சந்திரசேகரன் ஐயா ஒரு அமைச்சர், இவர் போய் கதைச்சிருக்கிறார். ஆனா இன்றைக்கு அவங்களுக்கு வேலை ஒரு அறுபது பேருக்கு வேலை எடுத்து தாரணுன்ற வாக்குறுதியை தைரியமா டாக்டர் கொடுத்திருக்கிறார். இப்படி ஒரு விஷயம் இருக்குண்டு நூற்றி எழுபது பேர் வேலை அவங்க ஹாஸ்பிட்டல் சத்தியமூர்த்தியால பாதிக்கப்பட்டார்கள். அவர் பலருக்கு வேலையில காட்டியிருக்கிறார், இங்க போய் வேலை செய்யுங்க கதைச்சு விட்டுருக்கிறார். இப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லாம அந்த செய்யுது. அவருடைய கையில நாங்க சரியான முறையில அதிகாரங்களையும் சரியான முறையில பொறுப்புகளையும் அவருடைய கையில நாங்க பலமா கொடுப்போமா இருந்தா எங்களோட மக்களோட வாழ்க்கை எப்படி மாற்றப்படும் என்று யோசிங்க. இளம் சமுதாயத்தின் வாழ்க்கை எப்படி மாற்றப்படும் என்று யோசிக்கணும். அப்ப இதை விட்டுட்டு அவர் காமெடி பண்றதுண்டா அவர் காமெடி பண்ண வேண்டிய இடத்துல தான் காமெடி பண்றார். நான் திரும்ப திரும்ப சொல்றேன், அவர் ஒரு ஆளை முட்டாளன்னு சொல்றாருண்டா முட்டாளை தான் பார்த்து முட்டாளன்னு சொல்றேன். அதை பெருசுபடுத்த வேண்டிய அவசியம் இல்லை எங்களுக்கு. இப்ப கயேந்திரகுமார் செய்த வேலை எவ்வளவு முட்டாள்தனமான வேலை. ஜனாதிபதியே மனசுக்கு சிரிச்சிருப்பான், மோடன் மாதிரி கேட்கிறான், நான் போய் என்ற கோயிலை அடிப்பேனா என்று தான் அந்த மனசுக்கு யோசிச்சிருக்கும். அப்ப அதான் டாக்டர் அர்ச்சனா சொல்லிக்க அவர் கையை காட்டி சிரிச்சவர். சரி சரி எனக்கு தெரியும் தானே, நானும் எப்போ இடிக்க போறேன், நான் இடிக்க மாட்டேன், அவன் கத்தி போட்டிருக்கான்ற மாதிரி தான் அவர்கிட்ட செயற்பாடு இருந்தது. இப்போ வெளிப்படையாக சில விஷயத்தை நாங்கள் கதைக்க வலிக்கிட்டா இவங்க எவ்வளவுக்கு காமெடி பண்ணுறாங்களன்றது வெளிப்படையாக தெரியும். அப்போ மக்கள் இதில் வந்து நாங்கள் அரசியல்வாதிகளையோ கடந்த காலங்களையோ அல்லது எதிர்காலத்தில் இந்த பழைய அரசியல்வாதிகளை என்ன செய்ய போயினோம்ன்றதையோ யோசிக்கிறத விட்டு முதலாவது எங்களோட இனத்துக்கு எதிரி வந்து இந்த ஜேவிபி கட்சி தான். அவங்கள எதிரி மாதிரி எங்கள்கிட்ட வரையில, எங்களை கொஞ்சிற மாதிரி வந்து, எங்களை தடவுற மாதிரி வந்து, எங்களோட பிரச்சனையை தீர்க்கிற மாதிரி வந்து, எங்களுக்கு டொபி வார டொபி தார மாதிரி வந்து டொபிக்குள்ளே விஷத்தை வச்சு தாராங்க. அது எங்களுக்கு விளங்காமல் எங்களோட மக்களும் காலத்தின் தேவை கருதி ஏதோ இந்த இன்றைக்கு எங்களோட பிரச்சனை முடிஞ்சா சரி என்ற மாதிரி எங்களோட மக்கள் இருக்கணும். அதில் மக்கள் சரியான விழிப்பாக இருக்கணும். நாளைக்கு இந்த என்பிபி கட்சிகிட்ட எங்கட முழு பலத்தையும் கொடுத்துட்டோம்னு சொன்னால் நாங்கள் வெளியே வரையலாது.
நாங்கள் எந்த விஷயத்திலையும் வெளியேற இயலாது. அவங்க சொல்றதை தான் செய்யணும். அவங்களோட ரூ சட்டம் தான் சட்டம். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு அவங்க சிங்கள மக்கள் மத்தியில தங்களை நிரூபிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறதால சிங்கள மக்கள் மத்தியில சில விஷயங்களை செய்கிறாங்க. அதை கூட அவங்க சரியா செய்யலை. அவங்களோட தேர்தலை, அவங்களோட எலெக்ஷனை, அவங்களோட ஓட்டை முன் வச்சு தான் அவங்கள எல்லாமே செய்கிறாங்க. அதை மாதிரி யாழ்ப்பாணத்துல வந்து ஒரு நடவடிக்கையுமே எடுக்காம மக்களை முட்டாளாக்குற வேலை செய்கிறாங்க. அதில் நாங்கள் சரியா இருக்கணும். இன்றைக்கு டாக்டர் சொன்ன மாதிரி இவ்வளவும் தேர்தல் வாக்குறுதி நடந்தா எனக்கு சந்தோஷம், நடக்காட்டி என்ன கேட்கக்கூடாதுன்ற மாதிரி தான் டாக்டர் கருத்தண்டைக்கு வேலையில்லாத பட்டதாரிகள்ல இருந்தது. தன்னால் முடிஞ்சதை தான் செய்து தருவேன். ஆனால் இது எல்லாம் நாங்கள் மறந்துட்டு கொஞ்ச நாளைக்கு இவ்வளவு காலம் எங்களோட சமூகம் கஷ்டப்பட்டுட்டு, இவ்வளவு காலமும் நாங்கள் பாதிக்கப்பட்டுட்டோம், இவ்வளவு காலமும் நாங்கள் சரியாக கஷ்டப்பட்டோம், இதை விட ஒரு கஷ்டத்தை நாங்கள் பட போகிறதில் எத்தனையோ யுத்தங்கள் எவ்வளவோ பிரச்சனைகளை பார்த்துட்டோம். இனி நாங்கள் என்ன செய்யணும்டா, இந்த பிரதேச சபை தேர்தல், இந்த மாகாண சபை தேர்தல் ரெண்டுலையும் சரியான ஒரு நிலையில இருக்கிற, சரியான ஒரு இலக்கை நோக்கி பயணிக்கிற எங்களை டாக்டரை கொண்டு வந்து நாங்கள் நிப்பாட்டா தவறுவோமா இருந்தா அதுக்கு பிறகு நான் எங்களை காப்பாற்றுறதுக்கு யாருமே இல்லை. எத்தனையோ பேர் இதில் வந்து சொல்லிட்டோம், அதே விஷயத்தை தான் சொல்லினோம், எங்களை காப்பாற்றுறதுக்கு வேற வழி இல்லை. நாங்கள் ஒரு ஆளின் கையுக்குள்ள எங்களை முழுமையான ஆளுமையையும் கொடுத்துட்டோம்னு சொன்னா அதுக்கு பிறகு எங்கள் சம்பந்தமா கதைக்கிறதுக்கு யாருமே இல்லை. நீங்க இப்ப இந்த கட்சியை தெரிவு செய்தா சிம்பிளா சொல்றேன், நீங்க போய் இளங்குமரன்கிட்டயோ சந்திரசேகர்கிட்டயோ உங்களோட பிரச்சனையை சொன்னா, எங்களோட மக்கள் எங்களோட பிரச்சனையை சொன்னா அவ வந்து எங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவினமா இல்லைன்னு சொன்னா அவன் இந்த கட்சியின் விருப்பத்தை நிறைவேற்றுவினமான்ற விஷயத்தை நாங்க கொஞ்சம் இருந்து யோசிச்சு பார்க்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் எங்களோட எதிர்காலத்தை பற்றி யோசிக்கிறதுக்கு டைம் கொடுக்கணும். ஏதோ அவங்க கதைக்கிறாங்க, அர்ச்சுனா இப்படி கதைச்சிட்டாராம், அவருக்கு கதைக்க தெரியாது, இந்த கதைகளை எங்களை மைண்ட்ல இருந்து எடுத்துட்டு உண்மையாவே அரசியல்ண்டா என்ன, இவங்களை எதை நோக்கி பயணிக்கிறாங்க, அர்ச்சுனா காமெடி பண்றாரோ கோவப்படுறாரோ, அவர் என்னத்தை சொல்ல வர்றார், அதன் மூலமா எதுக்காக அவர் கோவப்படுறார், எதுக்காக அவர் இவங்களை பேசுறாருன்றதை கொஞ்சம் யோசிக்கணும். யோசிச்சுட்டோம்னா நாங்கள் தெளிவடைஞ்சிருவோம். அப்ப இதுதான் நான் சொல்ல வர்றது. எங்கட மக்கள் வந்து சரியான விழிப்பா இருக்கணும். முக்கியமா இந்த வருகிற பிரதேச தேர்தலில் பருத்தித்துற மக்கள் ஒரு விஷயத்தை செய்து காட்டணும். எவ்வளவுதான் ஜனாதிபதி வந்து கட்டி பிடிச்சா என்ன, நான் தா மகன் மாதிரி இருந்தா என்ன, பிளாஸ்டிக் கதிரையில இருந்தா என்ன, என்னத்தை செய்தா என்ன, எங்கட மக்கள் யாருன்றதை அவைக்கு சரியான முறையில் ஒரு பாடத்தை படிப்பிச்சு காட்டினா இப்படியான முட்டாள்தனமான செயற்பாடுகளை நீ வந்து எங்கட தேசங்கள்ல எங்கட பிரதேசங்கள்ல செய்ய மாட்டின. நடந்து முடிஞ்சதை நாங்கள் விமர்சிக்க வரையில, ஆனா நாங்க செய்ய வேண்டிய விஷயத்தை சரியா செய்யணும். ஒரு ஜனாதிபதிக்கு நாங்க மதிப்பளிக்கணும், அவரை கௌரவிக்கணும், அவர் எங்களை தேடி வர்றாருண்டா அவரை மரியாதை கொடுக்கறது ஒன்றும் பிழை இல்லை. ஆனா எங்களோட உரிமைகளையும் எங்களுடைய எதிர்காலத்தையும் நாங்க ஒரு எங்களுக்கு புறம்பான ஒரு கட்சிகிட்ட நாங்க விட்டுட்டோம்னு சொன்னா நாளைக்கு நாங்கள் நாதியற்று கிடந்தாலும் எங்களை கேட்கறதுக்கு யாருமே வர மாட்டாங்க.
சந்திரசேகரன் இளங்குமரன் எவ்வளவுதான் பாணியை போட்டு எங்களை தாளாட்டுற மாதிரி கதைச்சாலும் அவேட்ட எங்களோட பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஆளுமையோ அவர்கள் அதிகாரமோ அவர்களுடைய கரங்களில் இல்லை என்றதை தமிழ் மக்கள் புரிஞ்சு கொண்டா வருகிற தேர்தலில் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு நீங்கள் வாக்களிப்பீங்கள். நாங்கள் வாக்களிப்போம், எல்லாரும் சேர்ந்து அவரை வெற்றி பெற வைப்போம். அதுக்கு பிறகு எங்களுடைய நாட்டில் எங்களோட இடங்களில் மாற்றங்கள் வராட்டி நாங்கள் டாக்டர் அர்ச்சுனாட்ட கேள்வி கேட்கலாம். ஏனென்று சொன்னால் அவர் எங்களோட தான் பயணிப்பார், எங்களோட சமூகத்தில் தான் இருக்க போறார். இன்றைக்கும் அவர் சாவச்சேரியில தான் இருக்கிறார், இன்றைக்கும் யாழ்ப்பாணத்துக்குள்ளே தான் அவர் நடமாடி திரிகிறார். காண்ற இடமெல்லாம் மறிக்கிற ஆட்களுக்கெல்லாம் பதில் சொல்றார். மற்ற அரசியல்வாதிகள் மாதிரி கருப்பு கண்ணாடியை போட்டு வாகனங்களை ஒட்டி போட்டு வாரதும் தெரியாம போறதும் தெரியாம போற ஆள் இல்லை டாக்டர் அர்ச்சுனா. எந்த இடத்துல நிப்பாட்டுறாங்களோ அந்த இடத்துல நின்று கதைக்கிறாருன்னு சொன்னா அவருக்குள்ள உண்மை இருக்கு, நேர்மை இருக்கு, எப்பயும் மக்கள் என்ன கேள்வி கேட்பினமென்ற பயம் இருக்கு. அதால அவர் சரியா நடக்கிறார். இந்த பயமும் இந்த உண்மையும் இந்த நேர்மையும் இல்லாதாக்கெல்லாம் மக்கள் சந்திப்புகளை தவிர்க்கிறார்கள். நீங்க யாழ்ப்பாணத்துல இருக்கிறீங்கன்னா டாக்டர் அர்ச்சுனா நிக்கிற இடத்துக்கு நீங்க போனீங்களா அவரோட கதைக்க போறீங்கன்னா கதைக்கலாம். ஆனா இதே கயேந்திரகுமாரோடையும் ஸ்ரீதரன் ஐயாவோடையும் அல்லது கடந்த காலங்களில் தமிழ் தேசியத்தை பேசின ஆக்களோடையும் என் டக்ளஸ் ஐயாவை நீங்க சந்திக்கிறதுண்டா எவ்வளவு ரிஸ்க் எடுக்கணும்ன்றதை, எவ்வளவு லஞ்சம் கொடுக்கணும்ன்றதை, எவ்வளவு விஷயங்களை நீங்க பணங்களை செலவழிக்கணும்ன்றதை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. நிறைய பேர் பின்னுக்கு போயிருப்பீங்க, இப்படியான தேடல்களை செய்திருப்பீங்க, கட்டாயம் நீங்க அதை அறிஞ்சு கொண்டிருப்பீங்க. நன்றி. என்ன மற்ற கதை.
வணக்கம் கௌரவம்.
Tenía noventa y uno años.
கட்டாயம் நீங்க போங்கோ.
விருப்பம் இல்லாட்டா நீங்கள் போங்க, உங்கள் நீங்களுக்குள்ள வர தேவையில்லை. என்ன கட்டாயப்படுத்தி நாங்கள் கூப்பிட இல்லை.
நாங்கள் யாரையும் கட்டாயப்படுத்தி இந்த தளத்துக்கு கூப்பிடல. நாங்கள் அர்ச்சனா சார்ந்த அன்பார்ந்த இனிய உள்ளங்களை தான் நாங்கள் இந்த இடத்துக்கு அழைக்கிறோம். அர்ச்சனாக்கு எதிரானவர்கள் அதற்கு எதிரான இடத்துல போய் பயணிங்கோ. எங்களுக்கு இந்த தளத்துல சில விஷயங்களை ஆளுமையா சொல்ல வேண்டியிருக்குது. அதை ஜோந்தன் என்ற சகோதரன் மிக ஆளுமையாக மிக அருமையாக அரசியல் சித்தாந்தத்தோட மனசுல இருக்கிற அவ்வளவு எண்ணங்களையும் வெளிப்படையாக அர்ச்சுனானுடைய நிலையில என்ன, அவர் எப்படி எப்படி செயற்படுறார் விஷயத்தை மிக மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். இதை ஒவ்வொரு நாங்களும் ஒவ்வொரு நாளும் நாங்கள் இந்த தளத்துல சொல்லிக் கொண்டுதான் இருப்போம். எங்களுடைய நோக்கமே அர்ச்சுனாக்கான அரசியல் பலத்தை பலப்படுத்துறதா எங்களுடைய நோக்கம். அதால நீங்கள் கீழே என்ன கொமெண்ட்ஸ் போட்டாலும் நாங்கள் அதை கண்டுகொள்ள போறதில்ல. நீதியான உண்மையான கொமெண்ட்ஸா இருந்தா நாங்கள் அதை சீர்தூக்கி ஆய்வு ஆய்வு செய்வோம். அதை விட வந்து நிக்கிற வேற யார்ட்டையும் கருத்துக்களை நாங்கள் எடுத்து பயணிக்கிறதுக்கு தயாரா இல்லை. மலரக்கா கதைங்கோ.
ஓமண்ணா ஓமண்ணா நன்றி.
நான் ஜோந்தன் சொல்ற விஷயத்திலேருந்து வாரன். என்னென்றால் இன்றைக்கு இந்த போதையை வந்து பிடி- போதை மருந்து வந்து ஒரு ஆளுடைய வாகனத்துல கடந்த கால அமைச்சரா இருந்த வாகனத்துல பிடிச்சேன்னு சொல்லி செய்திகள் வந்தன. ஆனால் இன்றைக்கு இதெல்லாத்தையும் ஒழிப்பேன் தான் இந்த அரசாங்கம் வந்து பெரும்பான்மையோட இருக்கிறீங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை? இதுகளுக்கெல்லாம் சட்ட நடவடிக்கை எடுத்து இதுக்கெல்லாம் எ- இது எல்லாம் அழிக்கிறதுக்கு எதுவித நடவடிக்கையும் ஒரு அடி கூட நீங்க எடுத்து வைக்கலையே. இதுக்கு எடுக்காமல் என்ன படம் காட்டிக்கொண்டு அவைகளை கைது செய்யறோம் இவைகளை கைது செய்யறோம் நியூஸ் வருதே தவிர யாரு என்ன செய்த நீங்க? என்னமே ஒன்றும் செய்யல. இன்னும் எங்கட சமூகம் இருக்கு, எல்லாம் விளங்கி எங்க இருந்து வருது, எங்க எது அடிப்படை, எங்க இருந்து இதெல்லாம் அஹ், இந்த பிரச்சனைகள் எல்லாம் வருது, வெட்டு கொத்து வாழ்வெட்டு எல்லாமே எங்க இருந்து புற ஆரம்பமாகுதுன்று எல்லாமே உங்களுக்கு அடியாழம் முழுக்க தெரியுது. ஆனால் இந்த விஷயத்துல நீங்க கை வைக்காததுக்கு காரணம் என்ன? உங்களுக்கு என்ன அதிகாரம் இல்லையா? அதிகாரம் இருக்கு, எல்லாம் இருந்தும் நீங்க கை வைக்க இல்லையேன்னு சொன்னால் இனி நீங்க வந்துதான் கை வைக்க போறீங்களா? இனி நீங்க வந்து கை வைக்கிறதுக்கும் அப்படி ஒரு காரணம் சொல்றதுக்கு எந்தவித வாய்ப்புமே இல்லையே, அருகதையே இல்லையே. இதை என்ன செய்ய போறீங்க? அடுத்து ஜோந்தன் சொன்ன அந்த புட்டு கதைக்கு சொல்றேன் என்னென்றால், புட்டு கதை நாங்கள் கதைக்கத்தான் வேணும். ஆனால் புட்டு கதை கதைக்கிறதுக்கு எங்க வரணும் என்றால், எங்கட மக்கள் புட்டை விற்கிறதுக்கு கூட, புட்டை வச்சு சாப்பிட்றதுக்கு கூட வசதி இல்லாமல் இருக்கிற என்றதை போய் கதைக்கணும். நீங்கள் புட்டும் பிலாப்பழமும் பயத்தங்காயும் கத்தரிக்காயும் பதக்கலும் போய் நீங்க மனத்தியால கணக்குல கதைக்க தந்த நேரம் முழுக்க கதைக்கிறது கதையே இல்லை. இது வந்து சொல்ல வேண்டிய சொல்லல. எங்கட மக்கள் அரிசிக்கும் அரிசிக்கும் பக்கு இல்லாமல், அரிசி வேண்டதுக்கும் காசு இல்லாமல், புட்டை விற்கிறதுக்கும் காசு இல்லாமல் இருக்கணும் என்ற கதையை நீங்க போய் சொல்லணும். அதுதான் எங்கட எங்கட அடிப்படை பிரச்சனை. எவ்வளவு மக்கள் இப்ப யாரு ஸ்ரீதரன் ஐயா என்ற இடத்துல கிளிநொச்சி மாவட்டத்துல அவரை கேட்டு பாருங்கோ, எத்தனை வீட்டில எத்தனை கூலி தொழிலாளிகள் அவேண்ட வருமானத்துக்கு உண்மையா நாளாந்த வருமானத்துல வாழ்கிறார்கள் என்றும் அவேண்ட அடிப்படை தேவையை பூர்த்தி செய்ய முடியாமல் வாழ்கிறார்கள் எத்தனை பேர் என்று கேட்டா அவர்கிட்ட லிஸ்ட் இருக்கான்னு கேளுங்கோ, அவருக்கு தெரியாது. ஆனால் அங்க போய் புட்டும் பிலாப்பழம் புட்டும் பிலாப்பழம் என்று சொல்றதுல இன்றைக்கு இல்லை, இன்றைக்கு தான் அர்ச்சனா வந்து இப்ப எத்தனை மாசமா அர்ச்சனா வந்து அர்ச்சனாவை நீங்கள் கைகாட்டி கைகாட்டி எல்லா பிரச்சனைக்கும் வைக்கிறீங்களே தவிர நீங்க புட்டும் பிலாப்பழம் கதை கேட்கலையே மக்கள் அடிப்படை பிரச்சனைய மீண்ட மீள முடியாம தான் இருக்கிறான் அண்டையில இருந்து இன்று வரைக்கும். ஆனால் அதை நீங்க கதைக்கலையே, அதுக்கு என்ன தீர்வு என்ன? நீங்க அதுக்கு எதுவித தீர்வும் காணல. க கயேந்திரகுமார் ஐயாவும் சரி ஸ்ரீதரன் ஐயாவும் சரி என்னத்தை செய்திருக்கிறீங்க? எங்கட நாட்டில இனி அடுத்த கட்டம் இருக்கிற வளத்தை வச்சு எங்கட எங்கட யாழ்ப்பாணத்தையோ கிளிநொச்சியோ அரசாங்கம் வந்து முன்னேற்ற போறது இல்லை. உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டால் இன்றைக்கு ஏற்கனவே இருந்த அரசாங்கம் அரசாங்கங்கள் இவ்வளவோ இறுக்கமான நிலைமை இருந்தாலும் சும்மா நடிப்புக்காக சொல்லி இருக்கணும், வாங்கோ வெளிநாட்டுக்காரர் வாங்கோ, எங்களோட கைகோருங்கோ, நீங்கள் உங்களோட இதுகளை இங்க முதல்களோட செய்யுங்கோன்னு சொல்லி இருக்கணும். ஆனால் இந்த அரசாங்கம் எதை சொல்லி இருக்குது? இவ்வளவு உங்களுக்கு பெரும்பான்மை இருந்து கூட ஒரு சட்டத்தை நிறைவேற்ற முடியாத நிலைமையில தான் இருக்கிறீங்கள். எங்களோட வெளிநாட்டுக்காரரை வந்து உங்களோட முதலீடுகளை செய்யுங்க, உங்களுடைய ஆட்களுக்கு வேலையை கொடுங்கன்னு சொல்லி அதிகாரம் உங்களுக்கு இருந்தும் சொல்ல மனம் இல்லாம இருக்கிறீங்களே. ஏனென்றா தமிழ் பிரதேசங்கள் தங்கட காலில் நின்றிடும், தங்கட வளர்ச்சியை பெற்றிடும். ஏனென்றா தமிழர்களை பற்றி உங்களுக்கு தெரியும், தமிழர்கள் எவ்வளவு வசதியா இருக்கிறார்கள், எவ்வளவு எவ்வளவு புத்திசாலிகள் என்றது இவைக்கு தெரியும். இதே இதே காரணத்துக்காண்டி இன்றைக்கு எத்தனை மாசமாகி கூட இதை பயங்கரவாத தடை சட்டத்தை எடுக்கிறோம் நீங்க. சரி, அது உங்களால் நிறைவே நிறைவேற்றலாம், கட்டாயம் நிறைவேற்றலாம், பெரும்பான்மை இருக்கிறபடியா. ஆனால் அதையும் செய்யாமல் அதுக்கு அடுத்த சட்டத்தை கூட செய்ய அதை அடுக்கு அடுத்த சட்டத்தை கூட நிறைவேற்றாமல் இந்த வெளிநாட்டு முதலீட்டாளர்களுக்கு ஒரு பாதுகாப்பை வழங்காமல் நீங்க விட்டதுன்ற காரணம் என்ன? இவ்வளவு நாளும் செய்திருந்தா கூட இவ்வளவு முதலீட்டாளர்கள் பா பா வெயிட் பண்ணி கொண்டிருக்கணும். ஆனால் பாதுகாப்பற்ற தன்மையால அவைகள் முதலீடு செய்யலாமல் இருக்கணும். யாழ்ப்பாணத்துல கிளிநொச்சியில முதலீடு செய்தாலே எவ்வளவு பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அப்ப எங்கட மக்கள் நெடுகளும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கணும்ன்றதை தானே இந்த அரசாங்கங்கள் விரும்புது. சிங்களவன் எந்த எந்த தோல் தான் வித்தியாசமே தவிர கொழுக்கட்டை மோதகம் உள்ளுடல் எல்லாம் உண்டா தானே இருக்குது. ஆஹ் அப்ப நீங்க என்னத்தை செய்றீங்க? அதே வேலையைத்தான் செய்றீங்க. ஜோந்தன் சொன்ன மாதிரி டொவிய உரிச்சு கொடுத்து கொடுத்து மயக்கிற மாதிரி இனிக்குதன்னுட்டு நீங்க சாப்பிட்டு கொண்டு இருந்தீங்கள் என்றால் அது வந்து நஞ்சாகும்ன்றதை நீங்க விளங்கி கொள்ளணும். அடுத்த விஷயம் என்னென்றால் இந்த விகார விஷயத்துக்கு வாரேன். இந்த விகார விஷயத்துல டாக்டர் வந்து அது கதைச்சது சரி பிழை என்றதுக்கு அப்பால எத்தனையோ பேர் நீங்க இந்த ஃபேக் ஐடியால இருந்து அவர் அப்படி இவர் இப்படி என்றெல்லாம் எழுதி கொண்டிருக்கிறீங்க. ஆனால் அவர் இன்றைக்கு கதைச்சபடியாத்தான் இன்றைக்கு தையிட்டி விகாரை எங்க இருக்குது, தையிட்டி விகாரையில ஒரு படம் எப்படியான விகாரைன்றது கூட தெரியாமல் இருந்த மக்கள்லாம் இன்றைக்கு டாக்டர் என்ற ஒரு ஆள் கதைச்சதால் தான் இந்த படங்களை பற்றி தெரியுது, அதுல என்ன சட்ட சிக்கல் இருக்குன்னு தெரியுது, யார் போரா போராடினவே என்று தெரியுது, யார் கதை கயந்திரகுமார் என்றாலே யாருன்னு தெரியாமல் இருந்திருப்பினும் சில பேர். இன்றைக்கு எல்லாத்தையும் தெரிய வந்ததுக்கு காரணம் இன்றைக்கு அர்ச்சுனா என்ற ஒரு ஆள் எதிர்கருத்து சொன்னதால். இதை நீங்க மறக்கவோ மறக்கவோ முடியாது. இன்றைக்கு எல்லா தளமும் கதைக்கிறதுக்கு காரணம் என்ன? அர்ச்சுனா என்ற ஒரு ஆள் கதைச்சதால். யாராவது இந்த தையிட்டி விரா விகாரையை பற்றி எடுத்து கதைச்ச நீங்களோ? யாராவது கதைக்க இல்லை. இன்றைக்கு அர்ச்சுனா ஒருத்தன் எதிர்கருத்து சொல்லிட்டான்ன்றதுக்காண்டித்தான் இன்றைக்கு எல்லாரும் தூக்கி அடிச்சு தூக்கி அடிச்சு கத்துறீங்கள். ஆனால் அது நல்லதுக்கு தான். அதுதான் இன்றைக்கு எல்லார் மனங்களையும் ஒருக்கா விழிப்படைய செய்திருக்குது. இதுல என்ன பிரச்சனை இருக்குது, இது செய்யலாமா, இது இடிக்கலாமா, இடிக்கலாமா இடிக்க கூடாதுன்றதுக்கு கூட மனச்சாட்சிப்படி எத்தனை பேர் இடிக்கலாம்னு சொல்லியிருக்கிறோம்.
குறைந்த வீதமானாக்கள் தான் இடிக்கலாம்னு சொல்லி இடிக்க இடிக்கணும்னு சொல்லி இருக்கணும். ஆனா கூடிய வீதமானாக்கள் இடிக்க கூடாதுன்னு சொல்லி இருக்கணும். அப்ப இனவாதம் எங்கட எங்கட மக்கள்ல இனவாதம் இருக்கா? இல்ல, குறைந்த அளவு வீதமானாக்கள் தான் அதை சொல்லிக்கணும். அதை நீங்க சிந்திங்க. சும்மா போய் ஃபேக் ஐடியால நின்று கொண்டு அர்ச்சனாவை குத்தோணும்ன்றக்காண்டி குத்தாதீங்க. இது யதார்த்தமான உண்மையை அவர் கதைச்சிருக்கிறார், அதுதான் உண்மை. மற்றது வந்து இந்த கட்சி வந்து இந்த கட்சி அரசியல்ல வந்து இந்த நீங்க உதாரணத்துக்கு அவ அந்த கட்சியல் வந்து திலீபன் தியாகி திலீபன் அண்ணான்ற நினைவு நாள கூட அந்த நினைவு தூவியில கூட உரிமை கோரித்தான் ஒவ்வொரு வருஷம் செய்கிறவ. நீங்க வேற யாராவது ஒரு கட்சி, ஒரு எக்ஸ் என்ற ஒரு கட்சி, நீங்க இந்த தையிட்டி விகாரிய கையில் எடுத்து போராடுவீங்களா இருந்த அவியலை மாதிரி அவையல் போராடுறாக்களுக்கே பிரச்சனை கொடுக்கக்கூடிய அந்த கட்சி தான் இந்த கட்சி. அப்படித்தான் அரசியல் செய்து கொண்டு வருது இந்த கட்சி. நீங்க வேணுமெண்டா அந்த வரலாறுகளை எடுத்து பாருங்க. அப்படி சண்டை அந்த தியாகி திலீபன் நினைவு தூவி நினைவு இதுலயே சண்டை பிடிச்சாக்கள் ஆக்களே ஆக்கள் வேற ஒரு கட்சியோ வேற ஒரு கட்சியும் இவன் கட்சியும் சண்டை பிடிச்சாக்கள் தான் இவ. நீங்களும் ஒரு போட்டை போட்டு தூக்கி கொண்டு போய் நீங்க நின்று அந்த விகாரையில நின்று போராடிங்களா இருந்தால் அந்த கட்சியோட சண்டை பிடிச்சு பெரிய பிரச்சனையில உருவாக்கக்கூடியாக்கள் தான் அந்த கட்சி. நான் எனக்கு முன்பின் கோபம் எதுவும் இல்லை, நான் இந்த வரலாறை அவதானிச்சு கொண்டு வாராள்ன்றபடியா உங்களுக்கு அதை சொல்றேன். இவையல் வந்து அந்த விகாரையை வச்சு அரசியல் செய்யறதுக்காண்டித்தான் இதை வந்து முன் முன்னிறுத்தினமே தவிர இதுக்கு வந்து உண்மையான அவன் படங்கள் இந்த வீடியோஸ் எல்லாம் வெளியில வந்திருக்குது. படம் காட்டினோம் இந்த இந்த அரசாங்கத்துக்கும் இந்த அரசாங்கங்களுக்கும் இந்த கட்சிகள் செய்யற சுத்து மாத்துகளுக்கும் என்ன வித்தியாசம்? எதுவித வித்தியாசமும் இல்லை, ஒற்றைய வேலையைத்தான். அவ எங்கட தமிழ் மக்கள் ஒட்டுமொத்தமாக ஏமாத்தினா இவையும் எங்கட தமிழ் மக்களை தேசியம் தேசியம் இந்த விகாரிகள் அது இதுன்னு சொல்லி ஏமாத்தி கொண்டு இருக்கிறோம். ரெண்டு பேர்லயும் என்ன வித்தியாசம் இருக்கு? எல்லாரும் ஒரே வேலையைத்தான் செய்கிறீங்க. இன்றைக்கு அர்ச்சனா என்ற ஒரு ஆள் கதைச்சபடியா தான் நீங்கள் எல்லாரும் இந்த விகாரையை பற்றி கதைக்கிறீங்கள். அதுக்கு ஒரு நல்ல தீர்வோ அதுக்கு ஈடான தீர்வோ ஏதோ ஒன்று வெகு விரைவில் வரும். அது வந்து மறுக்க முடியாத யாராலையும். ஆனால் இதுல இந்த இந்த கூட்டத்துல உண்மையிலேயே அந்த கயந்திரோமர் வந்து கயந்திரோமர் ஐயா கதைச்சிருந்தா கூடி கதைக்க விட்டிருந்து இதுல வந்து டாக்டர் அர்ச்சனா கதை காட்டால் கூடி இந்த விஷயம் எடுபடாது. அப்படியே அவர் ஒன்றில் அதை நான் பார்த்துக்கொள்றேன் அதை பற்றி கதைக்கிறேன்னு சொல்லி ஜனாதிபதி சொல்லிட்டு போயிருப்பார். அவ்வளோத்தோட விஷயம் முடிஞ்சிருக்கும். அது எத்தனை வருஷ காலமா இழுபடுமோ தெரியாது. ஆனால் இதுல இடைநிறுத்தி டாக்டர் கதைச்சபடியா தான் இவ்வளவு பெரிய விஷயமா எல்லா மக்கள் மனதிலையும் என்ன விஷயம்ன்றதை கூட தோண்டி தோண்டி பார்க்குற அளவுக்கு ஒரு சிந்தனை விழிப்புணர்வு வந்திருக்குது. இதை நீங்க ம யாராலும் மறக்க முடியாது. நீங்க அவருக்கு ஆதரவா கருத்து எழுதின எதிர்ப்ப கருத்து எழுதினாலும் நீங்கள் வந்து இன்றைக்கு அர்ச்சனான்ற ஒரு கதைச்சதால தான் அதுக்கு பின்னால அதை பற்றி கதைக்கிறீங்களன்றதை நீங்கள் அர்ச்சனா டாக்டருக்கு நன்றி சொல்லணும்ன்றதை தான் நான் கேட்டுக்கொள்றேன். இந்த சமூகத்திட்ட உண்மைதான் அது. அதை ஏற்று உங்களோட காழ்ப்புணர்ச்சிகளால ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்குமே தவிர, ஆனால் இதுதான் உண்மை. அப்படித்தான் இன்றைக்கு டாக்டர் கன விஷயத்தை சொல்லி செய்து கொண்டிருக்கிறார். அவர் வந்ததால தான் இந்த சமூகம் எத்தனையோ எத்தனையோ விஷயங்களை பார்க்குது, விழிப்புணர்வு அடையுது, சிந்தனை தெளிவடையுது, அதுக்கு பின்னால போறதுக்கு தயாராயிருக்கணும். நன்றி. நீங்க கதை.